நண்பர்களே வணக்கம், நான் RS Raja. Super star ரஜினிகாந்தை மறுபடியும் தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள இழுக்க நினைக்கிறாங்களா அரசியல்வாதிங்க? அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத பத்தி டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஏன் இப்படிப்பட்ட ஒரு டாபிக் அப்படின்னா, 2 நாளைக்கு முன்னாடி சீமான் போய் சூப்பர் ஸ்டாரை சந்திக்கிறாரு. இன்னைக்கு ஏடிஎம்கேல ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அதாவது தமிழ்நாட்டுடைய முதல் பெண் முதலமைச்சர் ஜானகி ராமச்சந்திரனுடைய நூற்றாண்டு ஃபங்க்ஷன். அந்த ஃபங்க்ஷனுக்கு ரஜினிகிட்டேருந்து ஒரு வீடியோ கிளிப்பிங் வாங்கி ஏவி வாங்கி போடுறாங்க. அதை வந்து பெரிய அளவில் அவங்க பப்ளிசிட்டி பண்ணுறாங்க. ரொம்ப காலமாகவே டிஎம்கே வந்து ரஜினி கூட நெருக்கம் காட்டுது. ஒரு சாதாரண ஒரு எந்த புக் ரிலீஸ்னாலும் ரஜினியை கூப்பிட்டுருவாங்க. இந்த மாதிரி எல்லா கட்சிகளுக்கும் ரஜினி தேவைப்படுறாரு. எப்போதுமே ரஜினி வந்து சினிமாவோட உச்சத்தை தொட ஆரம்பிச்சாரோ அப்போதிலிருந்தே ரஜினிக்கும் அரசியலுக்கும் நிறைய கனெக்ஷன் இருந்துச்சு. 1996ல இவருடைய அந்த ஒரு வார்த்தையினால ஆட்சி மாற்றம் நடந்ததெல்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா எப்பவுமே வந்து ரொம்ப கால்குலேட்டிவா இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் சறுக்குனார் அரசியல்ல. சமீப காலத்துக்கு முன்னாடி ரஜினி வந்து நான் ஒரு கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்ப வேலையில ஈடுபடும் பொழுது பிஜேபி அதை பயங்கரமா பயன்படுத்திக்கிட்டாங்க. இவருக்கு வந்து ஒரு ஆன்மீக அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே அவர் வந்து அவர் சொன்ன ஆன்மீக அரசியலுங்கிறது வேற, ஆனா அது வலதுசாரி அரசியலுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிறதுனால அதை வந்து பிஜேபி பயன்படுத்திக்கிட்டு ரஜினிங்கிற அந்த பேரை வச்சுட்டு பிஜேபி எப்படியாவது தமிழ்நாட்டில் வளர்ந்துடலாம் அப்படின்னு ஒரு பிளான் ஒன்று பண்ணாங்க. அந்த ஒரு விஷயத்துல ஆரம்பத்துல சறுக்குன ரஜினி கடைசி கட்டத்துல ஐயோ இது ரொம்ப தப்பா இருக்கே, நம்ம இது வரைக்கும் சம்பாதிச்ச பேரு எல்லாமே வந்து டோட்டலா போயிரும் சொல்லிட்டு கடைசி நேரத்துல செத்தம் பொழைச்சோம்னா அரசியலுங்கிற அந்த ஐடியாவிலிருந்து ட்ராப் பண்ணிட்டு மறுபடியும் நிம்மதியா படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. படம் ஓடுது ஓடலை, எப்படி இருந்தாலும் மிகப்பெரிய தமிழ்நாட்டோட கலைஞன், இன்னைக்கும் உச்சத்துல இருக்கிற கலைஞன். சரி, இப்ப ஏன் அவர் ஒதுங்கி அவர் பாட்டுக்கு நிம்மதியா சினிமா வேலையை பார்த்துட்டு இருக்கிற ரஜினிங்க ஏன் இந்த அரசியல்வாதிகளாம் விடாம பிடிக்கிறாங்க, ஏன் இது துரத்தி துரத்தி அவர்கிட்ட இருந்து ஒரு வீடியோவோ போட்டோவோ சந்திப்பு அப்படிங்கிறதெல்லாம் பப்ளிசிட்டி பண்றாங்கன்னா இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் கணக்கு இருக்குங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஏன் வந்து சீமான் ரஜினியை பத்தி எவ்வளவு மோசமா பேசினாரு, அவர் ஒரு மராட்டியா இருந்தாரு, அவருக்கும் தமிழனுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னாரு, ஒரு கர்நாடகத்துல வந்து ஒருத்தர் வந்து தமிழன் ஆள்றதா அப்படின்னு சொல்லி பேசின சீமானுக்கு இன்னைக்கு ஏன் ரஜினி தேவைப்பட்டாருன்னா, சீமான் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்க போறாரு, விஜய் வந்து அண்ணன் சீமானுக்கு வந்து சப்போர்ட் பண்ண போறாரு, நம்ம ஆட்சி அமைக்கிறதுக்கு அவர் வந்து உறுதுணையா இருக்க போறாரு அப்படியெல்லாம் நினைச்சிட்டு இருந்த சீமானுக்கு விஜய் ஒரு பெரிய அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்துட்டாரு. நான் பெரியாருடைய கொள்கை தலைவர் அப்படின்னு சொன்ன உடனே சீமானுக்கு பயங்கரமான ஷாக்கு தான். திராவிட அரசியலையும் தமிழ் தேசிய அரசியலையும் நான் முன்னெடுக்க போறேன் அப்படின்னு விஜய் சொன்ன உடனே சீமானுக்குள்ள பயங்கரமான கான்ட்ரவர்சி, அதிர்ச்சி வந்துருச்சு. இப்போ சீமானுக்கு ஏன் அவ்வளவு பெரிய அதிர்ச்சி? இந்த கொள்கை அப்படிங்கிற அந்த விஷயத்தெல்லாம் தாண்டி உண்மையிலேயே சீமான்கிட்ட இருக்கிற இப்போ ஒரு 8% வாக்கு அப்படிங்கிறது எல்லாம் இளைஞர்கள் தான் நடக்குது. இதுல திடீர்னு விஜய் கட்சி ஆரம்பிச்சு தன்னை விட்டு முரண்பட்டு நிற்கும் பொழுது அங்க என்ன ஆகுதுன்னா குறைந்தபட்சம் ஒரு 4-5% விஜய்க்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது தெரிய போச்சு.
இதை சரி பண்றதுக்கு தான் நான் வந்து அண்ணன், அவர் என் தம்பி, என்னை எதிர்த்தா கூட நான் அரசியல் பண்ணுவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தவருக்கு திடீர்னு அவருக்கு விஜய்க்கு கூடின அந்த மாநாடு கூட்டம், அதுக்கப்புறம் புள்ளி விவரம், அதுக்கப்புறம் சீமான் விசாரித்த எல்லா இடங்கள்லையும் விஜய்க்கு மிகப்பெரிய வரவேற்பு, எல்லா இளைஞர்களும் அங்க போறாங்க அப்படின்னு சொன்னது, இப்ப சீமானுடைய மாவட்ட செயலாளர்கள்லாம் வந்து கட்சியை விட்டு போறது, இப்படி மிகப்பெரிய பயம். கட்சியில எலெக்ஷன்ல நிற்கும் பொழுது கண்டிப்பா ஒரு 2-3% அது வந்து 8% மாறப்போகுதுங்கிறது தெரிஞ்ச உடனே இதை எப்படி பேலன்ஸ் பண்றது அப்படின்னு அவர் ஒரு கால்குலேஷன் போடுறாரு. இப்போ எப்படி எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற மாதிரி இப்ப சமீப காலமா சினிமாவுல ரஜினிக்கும் விஜய்க்கும் ஒரு போட்டி. இந்த போட்டிங்கிறது எப்போதுமே சினிமா கலைஞர்கிட்ட இருக்கும். சிவாஜி, எம்ஜிஆர் இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு தொழில் முனை போட்டி இருக்கும். அப்படி இருக்கிறது தான் விஜய்க்கும் ரஜினிக்கும் இருக்கிற போட்டி. இந்த ரெண்டு பேருடைய படம் வெளில வரும்பொழுது அவங்க வந்து ஒரு படத்தை சாதாரணமா ரிலீஸ் பண்றதை விட இந்த மாதிரி ஆடியன்ஸை ட்ரிகர் பண்ணுவாங்க. தனக்கு ஆப்போசிட்ல இருக்கிற அந்த ஹீரோவோட தான் பெரிய ஹீரோ, தனக்கு மிகப்பெரிய ஃபேன்ஸ் இருக்குங்கிறத காட்டுற விதமா ஒரு குட்டி கதை சொல்லுவாங்க, ஏதாவது கான்ட்ரவர்சியான விஷயங்களை பேசி ஆடியன்ஸை ட்ரிகர் பண்ணிடுவாங்க. இது ஒரு இந்த படத்தை ஓட வைக்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி. இப்படித்தான் ரஜினி சார் வந்து ஒரு கழுகு காக்கா கதை சொன்னது, விஜய் வந்து அதுக்கு பதிலடியாக இன்னொரு குட்டி கதை சொன்னதுன்னு இப்படி ரெண்டு பேருமே சொன்ன அந்த விஷயத்த அவங்க ஃபேன்ஸ் தான் எடுத்துக்கிட்டு பயங்கரமா சோசியல் மீடியால சண்டை போட்டு தெரிஞ்சாங்க. இப்போ ரெண்டு பேரும் எதிர் எதிராக தான் நிற்கிறாங்க, ரஜினியோட ஃபேன்ஸு விஜயோட ஃபேன்ஸு அப்படின்னு சொல்லிட்டு. இது இன்னொரு ரஜினிக்கு பெரிய ப்ளஸ் என்னன்னா, ரஜினி வந்து இப்ப இருக்கிற யங்ஸ்டர் கூட போட்டி போடணும்னா அவருக்கு ஆரம்ப காலகட்டத்துல கமல் போட்டியா இருந்தாலும் இப்ப இருக்கிற விஜயை வந்து தனக்கு போட்டியா மாத்திக்கிட்டது அவருடைய புத்திசாலித்தனம். ஏன்னா இப்ப இருக்கிற அப்படி போட்டியா மாறினதா கரண்ட்ல நான் இருக்கேங்கிறத அவர் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாரு. ஸோ இப்போ சீமான் என்ன கணக்கு பண்றாரு அப்படின்னா, இப்போ விஜய் வந்து தனக்கு எதிராக போயிட்டாரு, தன்னுடைய கட்சியே காலி பண்ற அளவுக்கு கூடாரெல்லாம் காலியாக போற அளவுக்கு இங்க இருக்கிற எல்லா ஓட்டும் விஜய் கிட்ட போக போகுது அப்படிங்கிறப்ப இப்ப ரஜினி கிட்ட நெருக்கம் காட்டணும்னா ரஜினி கிட்ட இருக்கிற ஒரு ஃபேன் பேஸ் இருக்குல்ல, அந்த ஃபேன் பேஸ் வந்து விஜய்க்கு எதிராக இருக்கிறதுனால தான் நெருக்கமா ரஜினி கிட்ட காட்டிட்டோம்னா தனக்கு அவங்க வந்து வருவாங்க அப்படிங்கிறத இவர் கணக்கு பண்ணி தான் போயிட்டு ரஜினி கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு உள்ள போய் என்ன பேசினாரோ, ஆனா வெளியில வந்து தான் ரஜினிக்கு ரொம்ப நெருக்கம், நான் ரொம்ப அந்த பெரிய கலைஞனை மதிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சீமான் காட்டிக்கிறாரு. இது ஒண்ணும் தப்பு இல்லை, ஒரு அரசியல்வாதியா அவர் போடுற கணக்கு தான். ஆனா பொதுமக்கள் இதை எப்படி பார்ப்பாங்க? இது வரைக்கும் வந்து நாம் தமிழர்கள், அதாவது தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும் அப்படிலாம் பேசின ஒருத்தர் திடீர்னு ரஜினி வீட்டுக்கு போயிட்டு அவரை போய் பார்த்து திடீர்னு சொந்தம் கொண்டாடுறதும் ஒரு பெரிய மதிக்கிற மாதிரி சொல்றதும் நாம் தமிழர்கள் கட்சி தொண்டர்கள் எப்படி இதை அக்செப்ட் பண்ணுவாங்கிறது இந்த எலெக்ஷன் டயத்துல தான் தெரியும். ஆனா இதுல ரஜினிக்கு இருக்கிற ஒரு பெரிய, அவர் வந்து மிகப்பெரிய கை தேர்ந்தவர், மிகப்பெரிய புத்திசாலிங்கிறது எந்த இடத்துல நிரூபணம் ஆகுதுன்னா, எப்போதுமே ரஜினி வந்து அவர் சினிமாவுடைய பீக்ல இருக்கும்போது சரி, சினிமா விட்டு விலகி மறுபடி அவர் வந்து ஒரு இந்த 10 வருஷமா படம் பண்ணிட்டு இருக்கும்போது சரி, எப்போதும் மீடியாக்கள் சோசியல் மீடியாக்களாக இருக்கட்டும், பேப்பர் மீடியா இல்லை விஷுவல் மீடியம், எல்லா மீடியமும் தன்னை நோக்கி அவங்க வந்து எப்போதுமே தன்னை பேசிட்டு இருக்கணுங்கிறதுல ரொம்ப கான்சியஸாக இருப்பார். அப்படி அதாவது அவர் தன்னை எதிர்த்தவங்க திட்டினவங்களாம் கூட தன்னை வந்து பார்க்க வைக்கிறதுல இருக்கிற அந்த தலைமைத்துவம் இருக்குல்ல, அது ரஜினிகிட்ட எப்பவுமே சூப்பராக அவர் பண்ணுவார். ஸோ வந்து தன்னை திட்டின சீமானை தான் வீட்டுக்கு வர வச்சு தான் கூட பேசி அனுப்பும் பொழுது தான் தான் உயர்ந்தவன் பெரிய ஆளுங்கிறத அவர் நிரூபிச்சிட்டார். வழக்கம் போல அவர் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாராகவே அந்த விஷயத்துலையும் அவர் செயல்பட்டார். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ சீமானுடைய கணக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, இன்னொரு பக்கம் ஏடிஎம்கே. இப்போ ஏடிஎம்கே வந்து விஜய் வந்து நம்ம கூட வந்துருவாரு அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருந்தாங்க. அதுக்காக பயங்கரமான பேச்செல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இப்ப சமீப காலமா விஜய் வந்து ஏடிஎம்கே கூட எங்க கூட அலையன்ஸ் கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே இப்போ டிபேட்டுக்கு வர விஜய் ஆதரவாளர்கள்லாம் கட்சிக்காரங்கெல்லாம் ஏடிஎம்கே கொஞ்சமா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் விஜய் தன்னுடைய தலைமையில தான் எலெக்ஷனை நாங்க கண்டக்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொன்ன அந்த நிமிஷத்துல இருந்து அப்ப யார் முதலமைச்சர், விஜய் முதலமைச்சரா இல்ல எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராங்கிற அந்த கேள்வி எல்லாருக்குள்ளேயும் வந்துச்சு. கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமி தான் தான் முதலமைச்சருங்கிறதுல அவர் உறுதியா இருக்காரு. அதனாலதான் டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ்ல இருந்து தனக்கு எதிராக நிற்கக்கூடிய அந்த மாதிரியான ஆட்கள் எல்லாரையுமே அவர் வந்து துரத்தி விட்டாருங்கிறது தான் உண்மை. அதனால விஜய் கண்டிப்பா நம்ம பக்கம் வரமாட்டாரோ அப்படிங்கிற அந்த பயத்தினால சீமான் எடுத்த அதே ஸ்ட்ராட்டஜியை இப்போ எடப்பாடி பழனிசாமி எடுக்கிறார். இந்த ஏடிஎம்கேவுடைய ஜானகி நூற்றாண்டு விழாவுக்காக ரஜினி கிட்டேருந்து ஒரு வீடியோ வாங்கி அதை அவங்க பப்ளிசிட்டி பண்ணிக்கிறாங்க. அது மூலமா ரஜினி ரசிகர்களை அவங்க சந்தோஷப்படுத்துற மூலமா அந்த ஓட்டு ஏடிஎம்கே கொஞ்சம் வராதா, ஒரு தொகுதியில ஒரு எம்எல்ஏ தொகுதியில குறைந்தபட்சம் ஒரு 5000 ஓட்டு வரட்டுமே ரஜினி ரசிகர்கள் மூலமா, அது வந்து பிளஸ்ஸா தானே இருக்கும். இங்கேருந்து போன ஒரு 50,000 ஓட்டுல ஒரு 5000 ஓட்டாவது அடிஷனலா சேர்ந்தா நல்லது தானே அப்படின்னு சொல்லி ஏடிஎம்கே பழனிசாமி ஒரு அரசியல்வாதியா இதுல கணக்கு பண்றாரு. இந்த அரசியல் கணக்குல எப்போதுமே டிஎம்கே ரொம்ப கால்குலேட்டிவாகவும் ரொம்ப புத்திசாலித்தனமாகவும் நடந்துக்கும். கலைஞர் காலத்திலேருந்தே இது நடக்கிறது தான். அப்படிதான் எப்போதுமே ரஜினி அவங்க விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. எல்லா ஃபங்க்ஷனையும் ரஜினி இழுத்து போட்டுக்குவாங்க. ரஜினி கூட ரொம்ப நெருக்கமா காட்டிக்குவாங்க. ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது கூட நேரடியா ரஜினி அவங்க எதிர்த்துலாம் பேசல, ரொம்ப சாஃப்டா தான் அவங்க வந்து இவரை நடத்துனாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற அடுத்த ஆட்சியை பிடிக்க போறது யாருங்கிற அந்த போட்டியில இருக்கிற அத்தனை கட்சியும் ரஜினியை பிடிச்சி போட்டு அவங்க ரசிகர்களை ஓட்டா மாத்திக்கணுங்கிறது ரொம்ப தெளிவா இருந்தாலும், ரஜினி எந்த இடத்துல மாறுபடுறாருன்னா ரஜினி யார் கூப்பிட்டாலும் போவாரு. நாளைக்கே பிஜேபி கூப்பிட்டாலும், மோடி விருந்து வச்சாலும் போவாரு, ராகுல் காந்தியை கூப்பிட்டு பொன்னாட போத்தாலும் வாங்கிக்குவாரு, இந்த பக்கம் திருமாவளவன் கூப்பிட்டாலும் போவாரு, பாபா பட பிரச்சனையில சண்டை போட்ட பாமகவுல இருந்து கூப்பிட்டாலும் இவர் போவாரு. இப்படி அவர் எப்போதுமே தமிழ்நாட்டுக்கு இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் பொதுவானவராக இருக்கணும்னு நினைக்கிறவர். அதனால அவர் யாரு என்ன சொன்னாலும் கேட்டுக்குவாரு, போட்டோ எடுத்துக்குவாரு. ஆனா வெளியில வந்து தப்பா ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாருங்கிறது தான் அவர் இன்னைக்கு வரைக்கும் இந்த 50 வருஷ காலமா சூப்பர் ஸ்டாரா ஒருத்தர் இருக்கிறாருன்னா அந்த வெறும் சினிமா கவர்ச்சி, சினிமாவில் நடிக்கிறதுனால மட்டும் அந்த இடத்துல இருக்க முடியாது. அதுக்கு பின்னாடி இந்த மாதிரியான விஷயங்களை அவர் மேடம் பண்றது தான் அவர் என்னைக்கும் உச்சத்தில் இருக்கிறதுக்கான காரணம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். சரி, இப்போ இவங்க சீமான், ஏடிஎம்கே, டிஎம்கே இவங்கெல்லாம் போட்ட கணக்கு இந்த ரஜினியோட ரசிகர்களை அட்ராக்ட் பண்ற அந்த விஷயம் ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதாங்கிற விஷயத்த காலப்போக்கில் நம்ம பார்க்கலாம். இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத இந்த கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நம்ம தொடர்ச்சியாக இந்த மாதிரியான விஷயங்கள் மூலம் இணைந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.